அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யா. இது ஒரு தெய்வீக பயணம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற கோவில் செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் உள்ள சிவன் கோவில். 1400 வருட பழமையான இந்த கோயில் தாங்க. இரண்டு கழுகுகள் வந்து உணவு உண்ணக்கூடிய அதிசயமான கோவில். இந்த கோயிலுக்கு எப்படி போகணும்னா, செங்கல்பட்டிலிருந்து வெறும் 14 கிலோமீட்டர் தாங்க. செங்கல்பட்டுலேருந்து நிறைய பஸ் இருக்கு. மாமல்லபுரம், கல்பாக்கம் போற எல்லா பஸ்ஸும் இங்க இருக்கும். மலை ஏற டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் 9 to 12, evening 4:30 to 7. இதுக்கு என்ட்ரி டிக்கெட் 2 ரூபாய் தான். இந்த மலை ஏறுறதுக்கு மொத்தம் 565 படிகள் இருக்குங்க. இதுல செங்குத்தான படிக்கட்டும் இருக்கு. 15 to 20 மினிட்ஸ்ல இந்த மலையை ஏறிடலாம். மலை ஏறினதும் மூலவரான வேதகிரீஸ்வரரை தரிசனம் செஞ்சுட்டு வெளியே வந்தா லெஃப்ட் சைடில் ஒரு நல்ல வியூ பாயிண்ட் இருக்குங்க. அங்கிருந்து கோயிலோட அழகையும் சங்க தீர்த்த குளமும் தாழ கோயிலை ரசிக்க முடியும். கடல்ல மட்டுமே தோன்றக்கூடிய சங்கு இங்க மட்டும்தாங்க 12 வருஷத்துக்கு ஒரு முறை குளத்திலும் தோன்றும். தாழ கோயில்ல பக்தவச்சலேஸ்வரர் மற்றும் தாயார் திரிபுர சுந்தரியை காணலாம். கீழே இறங்குறதுக்குன்னு தனி வழி இருக்குங்க. இறங்குற வழியில சித்தர் சுப்பையா சுவாமிகள் குகையை பார்க்கலாம். சிவனுக்கு படைத்த பிரசாதத்தை தான் கழுகுகளுக்கு உணவாக கொடுத்தாங்க. இது 1991 வரைக்கும் தான் நடந்ததாகவும் சொல்றாங்க. இப்போ அதன் நினைவு சின்னமா இரண்டு கழுகு சிலையை பார்க்கலாம். கழுகுகள் ராமேஸ்வரத்தில் நீராடி இங்கு உணவு உண்டு காசியில் அடைக்கலம் ஆயிடுமாங்க. அதனால தான் இங்கு ராமநாத சுவாமியையும் காசி விஸ்வநாதரையும் காணலாம். ஒரு கல் மண்டபம் இங்கு இருக்குங்க. இது முதலாவது மகேந்திரவர்மன் காலத்தில் குடையப்பட்ட குடைவரை கோயில். பௌர்ணமி அன்று திருவண்ணாமலைக்கு அடுத்தபடியா இந்த மலையையும் கிரிவலம் சுற்றி வருவார்கள். கிரிவலம் சுற்றி வரும்போது தாயார் சொக்கநாயகிக்கு தனி சன்னதி இருக்குங்க. இன்னும் இந்த மாதிரியான கோயில்களை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். ஓம் நம சிவாய.